Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தீபாவளி அன்றைக்கி முன்னாடி நாள்லேயே கொஞ்சம் ஓரளவுக்கு வெடிலாம் வந்து வெடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அந்த கிளிப்பிங்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வீடியோ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து தீபாவளிக்கு முன்னாடி நாளே நாங்கள் வந்து ஓரளவுக்கு வெடிலாம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த ஃபெஸ்டிவ் வைப் வந்து அப்போவே எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ அதனால் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து ஒரு எட்டரை மணிக்கு அப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து வந்து வெடி வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் காலம்பரைக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையுமே வந்து முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா மார்னிங் வந்து எழுந்தோடனே அப்படியே எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல். அதனால முன்னாடி நாளே வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு தான் படுத்துப்போம்.
இது மேலே போகும்னு நினைக்கிறேன். இது சாதாவா? இல்லை இல்லை, இது மேலே தான் போகும்.
இது என்ன பொம்மை என்ன இப்ப வெடியா?
ஷார்ட்ஸு ஷார்ட்ஸு
அதுக்கு ஒயர் இருக்கேங்க, ஒயருக்கு நேரம் வச்சிருக்கிய.
லைட் வெளிச்சமே போடல. ஃபயர் வைக்கணும் அது மேலே அப்படியே.
ஒரு மத்தா பத்து நிமிஷம் இருந்தாலும் அந்த சரி, திருப்பி வந்து படுத்து ஓடி வந்துடும் அப்படி வச்சு கழட்ட.
இரு இரு இரு,
ம்
மேலே போகும் அது. அவ
பா கையில சுற்ற போகுது. இது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குல்ல?
ம்.
அப்பாவே வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கிட்ட பட்டாசு வெடி அந்த மாதிரியா வாங்கியிருந்தா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வேறு அங்கேருந்தே ஒரு பாக்ஸ் கொண்டு வந்தோம். ஊர்லேருந்து வரும்போது எங்களுக்கு வந்து ரெண்டு பாக்ஸ் வரும் பட்டாசு பாக்ஸு. ஸோ வந்து இந்த தீபாவளி சீட் வந்து கட்டுறோம். ஸோ அந்த சீட் கட்டுறதுனால எங்களுக்கு வந்து அதில் பாக்ஸ் வரும். ஸோ அந்த பாக்ஸில் வந்து ரெண்டில் ஒன்று அங்கே வச்சுட்டு ஒன்று நாங்கள் வேறு எடுத்துன்னு வந்துட்டோம். இருக்கிறதே நாங்கள் மூணு பேர் நாலு பேர் தான். அதில் எவ்வளோ பெருசாக வெடிக்கிறதுனே தெரியல. இன்னுமே வந்து நிறைய பாக்கி இருக்குது வெடிக்கிறதுக்கு. ஏதோ ஓரளவுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தான் வெடித்தோம். ஏன்னா மார்னிங் வந்து ரொம்ப வெயில் வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மத்தாப்பு புசுவானம் சங்கு சக்கரம்லாம் நம்மளால் வந்து கொளுத்த முடியாது. ஏன்னா அப்போ வந்து வெளிச்சத்தில் நமக்கு சரியாக தெரியாது. நைட்டில் தான் அதெல்லாமே வெடிக்கணும். வெடியாக இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து காலம்பரை வெடிச்சிக்கலாம். ஸோ அதனால் இப்போ தான் அந்த பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதெல்லாம் முதல்ல இப்போ தான் பார்க்குறோம். அது வந்து எப்படி எப்படிலாம் வெடிக்கணும், அது எந்த மாதிரிலாம் வெடிக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வெடிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு தடவை என்னாச்சுன்னா எனக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்குது. அந்த தரையில் வச்சோம் அப்படின்னா அந்த பாம்பு மாதிரி சீறிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. அப்போது ஒரு தடவை எனக்கு வந்து வெடிச்சு எனக்கு காலில் வந்து ஏறிட்டு. அதனால எந்த மாதிரியான புது வெடியாக இருந்தாலுமே நான் வந்து ட்ரையல் பார்க்க மாட்டேன், வெடிக்க மாட்டேன். எனக்கு ரொம்ப பயம். ஸோ அதனால் ஒரு தடவை நல்லாவே பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் எப்படி வெடிக்கணுன்றது எல்லாமே வந்து நான் செக் பண்ணிட்டு தான் வைப்பேன்.
தீபாவளி அன்னைக்கு காலம்புற நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்து எழுந்தோம். மொதல் நாள்லேருந்தே ஃபுல் டயர்ட் ட்ராவல், அதனால சரியாக தூங்குறதுக்கு டைம் இல்லை. அதனால நாங்கள் வந்து ஆறு மணிக்கு எழுந்தோம். அம்மா வந்து ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுந்துட்டு நம்ம அந்த ஜலம் ரொப்புற பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தவளையில் வந்து பொட்டு வச்சு ஜலம் வச்சுட்டு அதை சுட பண்ணி அதுக்கப்புறமா வந்து நம்ம கங்கா ஜலம்னு குளிக்கும் போது அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து குளிச்சுப்போம். இப்போ வந்து ட்ரெஸ் எல்லாமே நாம் வந்து முன்னாடி நாள் நைட்டே எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னேன். எனக்கு வந்து ஒரு சுடிதார் செட் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். குழந்தைக்கு வந்து அந்த பூ போட்டு ஃப்ளவர் மாதிரி இருக்குல்ல, அது வந்து மெட்டீரியலை வந்து ஒரு ஃப்ராக்காக வந்து கடையில் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு சில்க் காட்டன் ஆறு கஜ புடவை வந்து ஒன்று வாங்கி கொடுத்துருந்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து கட்டிக்கிற வியர் பண்ணுற மாதிரி பிராசோ, அப்பாவுக்கு வேஷ்டி. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து இங்கே தலை தீபாவளின்றதுனால எங்கள் எல்லாருக்குமே அப்பா தான் வந்து ட்ரெஸ் வாங்கியிருந்தா அம்மா அதில். அதனால குழந்தைக்கு வந்து ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு புது ஃப்ராக் ஒன்று என் பேக்கில் இருந்தது. சரி அதனால எதுக்கு அதையும் புதுசு சும்மா வைப்பானே, சாமிக்கிட்டே எல்லாமே வச்சிடலாம் அப்படின்னு அதை வச்சாச்சு. அவருக்கு வந்து ஒரு கோட்டில் கட் மாடல் மாதிரி ஒரு ஷர்ட். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ரெண்டு புடவை வந்து வாங்கியிருந்த அம்மா. ஒன்று வந்து பீகாக் க்ரீன் ப்ளூ மிக்ஸ் பண்ண மாதிரி, இன்னொன்று வந்து ரெஸ்ட் ஆரஞ்சில் வந்து லஷ் கலர் வந்து பல்லு அண்ட் பார்டர் வர மாதிரி. ஸோ அதுக்கெலாம் ப்ளவுஸ் வந்து நான் முன்னாடியே கொடுத்து ஸ்டிச் பண்ணி என் வரும்போது தான் எடுத்துன்னு வந்தேன். சாரீ எல்லாமே வந்து அம்மா வாங்கிட்டா. எத்தனை ட்ரெஸ் வச்சுருக்கோமோ அத்தனை ட்ரெஸ்ஸுமே நம்ம தீபாவளிக்காக அதை முன்னாடியே நம்ம நாலு வந்து தட்டில் எடுத்து வச்சுட்டா தான் நமக்கு வந்து அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சிக்கிறதுக்கு எண்ணெய், மீரா சீக்கா மஞ்சள் பொடி. அதுக்கப்புறம் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா அந்த ஜலரப்புற பண்டிகைன்னு சொல்லிட்டு அதில் ஜலம் வைப்போம், அந்த கங்கா ஜலம் வந்து சுவாமிகிட்ட வச்சாச்சு. காலம்புற தூங்கி எழுந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி புது துணி, அதுக்கப்புறம் பக்ஷணங்கள் எல்லாமே வச்சுட்டு இங்கே நம்ம அதில் வந்து சாமிக்கு வந்து அது ஒரு நைவேத்தியம் மாதிரி ஜஸ்ட்டு சாமிக்கு வந்து ஒரு கற்பூரம் காமிச்சு தூபம் காமிச்சு எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தராக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து புது ட்ரெஸ் வந்து வாங்கிப்போம். வாங்கி அதுக்கப்புறம் கட்டிட்டு தான் வந்து வெடி வெடிக்க போவோம். பக்ஷணம் வந்து என்னென்ன அப்படின்னா மாலாடு, பைத்த உருண்டை, இது ரெண்டும் வந்து அம்மா ஆற்றுல பண்ணிட்டா. அதுக்கப்புறம் வந்து காராச்சேவ் மிக்ஸ்சர், மைசூர் பாக், அப்புறம் வந்து மில்க் ஸ்வீட்ஸு, பாதுஷா, பூந்தி, ஓம்பொடி, இது எல்லாமே வந்து இங்கே வந்து மதியா வந்து பண்ணி கொடுக்குறா மாதுவாஸ். ஸோ அவா கிட்ட இருந்து வாங்கிட்டோம். எல்லாமே வந்து அம்மாவால் தனியாக பண்ண முடியாது. ஏன்னா நானும் வந்து ஊருக்கு போயிருந்தேன். வர்றதே வந்து தீபாவளிக்கு முன்னாடி நாள் தான் வந்தேன்றதுனால எல்லா பக்ஷமும் அம்மாவால் தனியாக பண்ண முடியாது. ஸோ அதனால் வெளியில் வந்து வாங்கிட்டோம். ஸ்வீட்டில் மட்டும் ரெண்டு ஐட்டம் மட்டும் அம்மா ஆற்றுலேயே பண்ணிட்டா.
வந்துருங்க.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு காத்தால என்ன டிஃபன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வீட்டுக்காக வந்து ரவா கேசரி, அதுக்கப்புறம் வந்து தக்காளி சட்னி, இட்லி. இதுதான் வந்து இன்னைக்கு காத்தால டிஃபன் வந்து சிம்பிள் தான். ஏன்னா நிறைய ஸ்வீட் இருக்கு, காரம் இருக்கு அப்படிங்கிறதுனால வந்து வேற பொங்கல் அது மாதிரி வேற எதுவும் பண்ணல. ரொம்ப சிம்பிளான டிஃபன் தான். அடுத்தது மத்தியான சமையலுக்கும் ரெடி ஆகிட்டே இருக்கு. சமைச்சிட்டு என்ன அப்படிங்கிறதையும் அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது இப்போ மத்தியான சமையல் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சேமியா பாயசம், நிறைய பால் விட்டு ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது வந்து பால்லே வேக வச்சு சேமியா பாயசம், அதுக்கப்புறம் வந்து தயிர் பச்சடி, பருப்பு, ஸ்வீட் பச்சடிக்கு வந்து மாங்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு காரக்கறி, உருளைக்கிழங்கு காரக்கறி, அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், ரசம், சாதம், வடை வந்து பார்த்தீங்கன்னா முப்பருப்பு வடை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஈக்குவலாக ஊற வச்சிடணும். ஒரு ஒரு டம்ளர். உளுத்தம்பருப்பு மட்டும் ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுட்டா போதும். அதுக்கப்புறம் காரத்துக்கு பெருங்காயம், காஞ்ச மிளகாய், அவ்வளோதான். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இது வரைக்கும் சேர்த்து முப்பருப்பு வடை. இன்னைக்கு வந்து தீபாவளி சமையல் காத்தால என்ன டிஃபன், மத்தியானம் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் கூட வந்து இன்னும் குழந்தைய வச்சுட்டு வெடி வெடிச்சிருக்கிறது, மற்றபடி ட்ரெஸ் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறதையும் வந்து அப்படி வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பா.
ஆ நல்லா நல்லா இழுத்து வச்சு.
பேசிக்க பார். ஏய் சூப்பர், அருமை அருமை.
அவ்வளவுதான். ஐயோ என்ன அம்மா துரத்திட்டே வருது.
ஏய் வண்டி
இருக்கு.
நிறைய இருக்குது.
தலைங்களே நல்லா இருக்குமா இந்த இதை முடிச்சு.
ஏன்
ஏய்,
அவ்வளவுதானா? குச்சி தான் நீட்டா இருக்கு.
பெடி எப்படி பண்ணிட்டு அது வைக்கும்போது இவன் எடுக்கணும், அன்பா வைக்கணும், கொஞ்சம் எடுக்கணும்.
அங்க பாரு, அம்மா பாரு.
டப்பாவை போட்டிருக்கேன்.
அம்மா வருவா.
அம்மா இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிச்சு.
ரெண்டு ரெண்டு வச்சு நான் பக்கத்துல நிக்கிறேன். அதை அப்படியே நீங்க எல்லாரும் போட்டோ.
பக்கத்து வாசல்ல வைங்க,
அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
பக்கத்து வாசல்ல வைங்க, நகர்த்தி வைங்க, பக்கத்து பக்கத்துல வைக்காதீங்க. நகர்த்தி வச்சாதான் தெரியும் டிஸ்டன்ஸ். கிட்டக்கேவா வைப்பா?
ஏய்,
எப்படி வந்தது வச்சது? அப்படி
அப்படி வந்து அப்படி அடிச்சுதான்.
அப்படி ஒரு
எப்படி வச்சது?
எப்படி பட்டா அடிச்சுது?
எப்படி எப்படிப்பா பண்ணிட்டு உஷா?
ஸோ இன்றைக்கி தீபாவளி வீடியோ வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருப்பி இதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து வேறு ஒரு vlogல வந்து உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.